எனது வாக்கு எனது உரிமை.
என்ன ஜீவிதா, ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் தேர்தல் நடக்க போகுதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமா மித்ரா, நாடாளுமன்ற தேர்தல் தான் நடக்க இருக்கு.
இந்த தேர்தல் கீர்தல்லாம் எதுக்கு? அதுக்கு ஒரு ஓட்டு, இதெல்லாம் தேவைதானா?
என்ன மித்ரா இப்படி சொல்ற? தேர்தல்லாம் எதுக்குன்னு கேட்கற? நாட்டு மக்களின் தேவையை பூர்த்தி செய்யவும் அவங்கள வழி நடத்தவும் ஒரு தலைவர் வேணுமே. அவங்கள தேர்ந்தெடுக்கிற நிகழ்ச்சி தான் தேர்தல். அப்படிப்பட்ட தேர்தலில் வாக்களிப்பது அவசியம் தானே?
அப்படின்னா யார் வேணா ஓட்டு போடலாமா?
வயது 18க்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் ஓட்டுரிமை உண்டு மித்ரா.
ஒருத்தர் ஓட்டு போடாமல், அதாவது வாக்கு அளிக்காமல் இருந்தால் என்ன? அது பெரிய தப்பா?
மித்ரா, வாக்கு என்பது நமது உரிமை என்றால் தேர்தல் நாளில் நல்ல தலைவரை தேர்வு செய்வது, அதாவது ஓட்டு போடுவது நமது கடமைதானே.
அப்படின்னா நல்ல ஆட்சி வேணும்னா கட்டாயம் ஓட்டு போடணும்னு சொல்ற, அப்படிதானே?
ஆமா. எப்படி வாக்களிக்க வேண்டும்?
சட்டத்துக்கு உட்பட்டு ஜாதி, மதம், இன, மொழி வேறுபாடுகள் கலைந்து அனைவரும் நேர்மையுடன் வாக்களிக்க வேண்டும் ஜீவிதா.
எதுக்காக வாக்களிக்க வேண்டும்? புரியுற மாதிரி சொல்லு.
நமக்கான தலைவர்களை தேர்வு செய்ய, மாற்றத்தை ஏற்படுத்த கட்டாயம் ஓட்டு போடணும்.
ஒரு ஓட்டு கூட வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமா?
ஆமா, அதனால் தான் தேர்தல் நாளில் நம்முடைய வாக்கை தவறாம செலுத்துவது ரொம்ப அவசியம். சரியான தலைவர்களை தேர்வு செய்யும் தேர்தல் நாளில் வாக்கை போடாவிட்டால் பிறகு உரிமைக்காக வீதியில் இறங்கி தினம் தினம் போராட வேண்டும் என்பதை மறக்க கூடாது.
இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் குடிமக்களின் வலிமையான ஆயுதம் வாக்குரிமை என்பதை தெளிவாக சொன்ன உனக்கு நன்றி.
சரி, தேர்தல் அன்னைக்கு நாமளும் நம்முடைய ஓட்டை தவறாம போடுவோம் ஜீவிதா.
நாங்களும் எங்களோட ஓட்டை தவறாம போடுவோம். நீங்களும் உங்களோட ஓட்டை தவறாம போடுங்க. எனது வாக்கு எனது உரிமை.